Trichy MIT கல்லூரியில் பட்டமளிப்பு விழா, மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். திருச்சி குண்டூர் பகுதியில் உள்ள MIT பொறியியல் கல்லூரியின் 23ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா MIT கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு MIT கல்வி நிறுவனங்களின் தலைவர் அல்ஹாஜ் முகமது யூனிஸ் தலைமை வகித்து தலைமை உரையாற்றினார். MIT கல்வி நிறுவனங்களின் துணைத் தலைவர் முனைவர் அப்துல் அஜீஸ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வெற்றி என்பது இயங்கும் படிக்கட்டில் கிடைப்பதல்ல, அதற்கு ஏணிப்படிகளில் ஏற வேண்டும் என்று உரையாற்றினார். பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்த மாணவர்கள், பெற்றோர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் MIT பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் நவீன் சேட் வரவேற்று கல்லூரி கடந்து வந்த பாதை, அதன் வளர்ச்சி மற்றும் சாதனைகள் பற்றி கூறினார். இந்த விழா சிறப்பு விருந்தினராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அல்ஹாஜ் அப்துல் ரவுஃப் ஹக்கீம் MP கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். 209 மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பட்டமளிப்பு விழாவை பற்றி உரையாற்றினார். உதவி பேராசிரியர் சந்தோஷ்குமார் சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தினார். நிறைவாக மேலாண்மை துறை தலைவர் முனைவர் ஆண்டனி பிரகாஷ் நன்றி கூறினார். இவ்விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழாவின் ஒருங்கிணைப்பாளரான அறிவியல் மற்றும் மனிதநேயத்துறையின் தலைவர் மணிகண்டன் ஏற்பாடு செய்திருந்தார்.